சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஏப்ரல் ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா வங்கியில் கணக்கு இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே மிகவும் ஒரு முக்கியமான அவசர அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதுவுமே அதிர்ச்சி தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க என்னோட மெயில் ஐடிக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இன்ஸ்டா லிங்க்கும் வந்து இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஒரு பெய்ட் ப்ரமோஷனுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அது முதல் முக்கிய மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துடலாம். வங்கியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த வங்கியில் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் ஆர்பிஐ அப்பப்போ அதிரடி அறிவிப்புகளை அனைத்து வங்கிக்குமே வெளியிட்டு இருக்காங்க. சொல்ல போனோம்னா ஏழை எளிய மக்களை பாதிக்கிற மாதிரி தான் நிறைய வகையான அறிவிப்புகள் இப்போ வெளியாயிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முதல் அறிவிப்பாக ஏடிஎம் கார்டு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது கட்டணம் உயர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஏடிஎம் சென்டரில் போய் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதோட கட்டணத்தை அதிகரித்து கொள்ளலாம் அப்படின்னு ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கிகளுக்குமே ஒரு அனுமதியை வழங்கியிருக்காங்க. அந்த வகையில் நீங்கள் ஒரு எஸ்பிஐ பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஏடிஎம்மை எடுத்துகிட்டு போயிட்டு கனரா பேங்க் ஏடிஎம்மில் வந்து டிரான்சாக்ஷன்ஸ் நடத்துகிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு பத்தொம்போது ரூபா வந்து இனிமேல் சார்ஜ் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளாமல் பேலன்ஸ் செக் பண்ணுறீங்க, மினி ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறீங்க, இந்த வகையான ரொக்கம் அல்லாத டிரான்சாக்ஷன்ஸ்க்கு இப்போது ஒரு சார்ஜ் நீங்கள் போய் பண்ணுறீங்க அப்படின்னா ஏழு ரூபா பிடித்தம் செய்யப்படும் கட்டணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேயே ஏடிஎம் யூஸ் பண்ணுறீங்க, இல்லைன்னா வேறு பேங்க் ஏடிஎம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் சிட்டியில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு முறை இலவசமாகவும், அதே கிராமத்தில் இருக்கீங்க அப்படின்னா மூன்று முறை இலவசமாகவும் கட்டணம் இல்லாமல் வந்துட்டு ஏடிஎம் கார்டை பயன்படுத்திக்க முடியும். அதுக்கு மேலே எங்கே நீங்கள் எடுத்தாலுமே இனிமேல் சார்ஜ் செய்யப்படும் நான் சொன்ன அமௌண்ட் அப்படின்னு இருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்னென்னா, வங்கியில் யாரெல்லாம் நகை கடன் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு அதிர்ச்சி தர வகையில் ஒரு அப்டேட் தான் வெளியாகிருக்கு. அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா வங்கியில் நகை கடன் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ ஸ்டார்டிங்லலாம் ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா நாம் அதோட வட்டியை மட்டும் பே பண்ணி ரினிவல் பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் இதற்கு மேலே அனைத்து வங்கியிலுமே நகை கடன் நீங்கள் ஒன்று வச்சுருக்கீங்கன்னா அசல் ப்ளஸ் வட்டி ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா ரெண்டுமே கொடுத்து தான் நீங்கள் அந்த நகையை திரும்ப பெற்று அடுத்த நாள் தான் வந்து நீங்கள் மறுபடியும் நகை அடகு வைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனிமே நீங்கள் பேங்க்ல எடுத்துகிட்டு போயிட்டு நகை அடகு வைக்கிறீங்கன்னா அதோட ரசீதி கட்டாயமாக வச்சிருக்கணும். அப்போ தான் உங்கள் நகையை வந்து அடகு வைக்குவோம். இல்லைனா எல்லா வங்கியிலுமே நகை அடகு அப்படின்றது ரெசிப்ட் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்தையுமே ஆர்பிஐ வந்து அவங்க தான் அறிவிச்சிருக்காங்க. இது அனைத்து வங்கிக்குமே பொருந்தும். இந்த ரெண்டு முக்கிய விதிகள் அமலுக்கு வர்றதுனால கட்டாயமாக ஏழை எளிய மக்கள் தான் வந்து பாதிப்புக்கு உள்ளாக போகிறாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு தான் நகை அப்படின்றத எடுத்துகிட்டு போயிட்டு வங்கியில் வைக்கிறாங்க. சேஃபாக இருக்கும், நம்ம வந்து ரினிவல் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில். ஆனால் ஆர்பிஐ இப்படி பண்ணாங்கன்னா நம்ம இதற்கு மேலே அதிக வட்டி கொடுக்கக்கூடிய பிரைவேட் நகை செக்டார்ஸை தான் அணுகிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு முக்கிய அறிவிப்புகள் அமலுக்கு வர்றதுனால எந்த வகையான பாதிப்புகள் ஏற்படும், இதனால நமக்கு யூஸ்ஃபுல்லா இல்லையா அப்படின்றத நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. அது மூலமா அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.